வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான வெஜிடேரியன் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய காய்கறிகள் சேர்த்த kadmba sambar, அது கூட அதுக்கு பொருத்தமாக காரசாரமாக வாழைக்காய் வறுவல். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் உள்ள ரெண்டு வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மொத்த மொத்தமாக ரொம்ப மெல்லுசாக இல்லாமல் இந்த சைஸில் இருக்கிற மாதிரி தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி மொத்தமாக கட் பண்ணிங்கன்னா தான் மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் காரத்துக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இது காரம் இருக்காது, கலருக்காக தான் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். அது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நம்ம வாழைக்காய் சேர்க்குறதால வாயுத்தன்மை இருக்கும், அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஜாஸ்தி சேர்க்காம கொஞ்சமாக கையால் லைட்டாக தெளித்து விட்டு இந்த மசாலா எல்லாம் அந்த வாழைக்காவில் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தா நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊறி வரட்டும். இப்போ வாழைக்காய் ஊறி வரதுக்கு நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பருப்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு பருப்பு அந்த மாதிரி மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள், குழையெல்லாம் மலர்ந்துருக்கு. இந்த பதத்தில் தான் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேக வைக்கும்போதே பூண்டு சேர்த்திங்கன்னா நமக்கு வாயுத்தன்மை இல்லாமல் இருக்கும். பெருங்காயமும் நான் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மத்து வச்சு கடைஞ்சிக்கிட்டாலும் கடைஞ்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப குழ குழப்பாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு மசிச்சு எடுத்து வச்சுட்டு இந்த சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துல காய்கறிகள் பார்த்திங்கன்னா நான் ஒரு முள்ளங்கி, ஒரு கேரட், அரை முருங்கைக்காய், ஒரு அஞ்சாறு பீன்ஸ், ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, எல்லா காய்கறிகளுமே நான் ஒன்றாவே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், கருத்து போயிடுறதுனால அதையும் சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும், தோல் வச்சுருக்கேன், முழுசாகவே சேர்த்துக்கிறேன் சின்ன வெங்காயத்தை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் எல்லா காய்கறிகளையும் ஒன்றாவே சேர்த்து வதக்கி விடுங்க. இந்த நம்ம வதக்கி வேக வச்சு செய்யும்போது சாம்பார் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லைட்டாக நிறம் மாறி இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ காய்கறிகள் வேகிறதுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி. நான் உங்களுக்கு வேணும்னா சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் பொடியெல்லாம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வைக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் காய்கறி நல்லாவே வெந்து வந்துடும். மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூடி வச்சுருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்டாக தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வெத்திட்டு காய்கறிகள் பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் நல்லா நிறம் மாறிட்டு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு நான் ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் வெந்த பிறகு தான் புளி தண்ணி சேர்க்கணும். இப்போ கலந்து விட்டுட்டு இந்த புளி தண்ணியோட பச்சை வாசனை போகணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா போதும். இப்போ புளி தண்ணியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு இது கூடவே சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ஏன்னா பருப்பு வெந்துருச்சு, காய்கறி எல்லாமே நமக்கு வெந்து தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் கொதி வந்த பிறகு நம்ம இப்போ சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அடுப்பில் சூடுபடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். நான் இது கூட ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துருந்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ தாளிப்பு ரெடியான உடனே சாம்பாரில் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த தாளிப்போட வாசனை அப்போ தான் நமக்கு சாம்பாரில் ஏறி வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, கடைசியாக கொஞ்சமாக பொடியை நறுக்குனா மல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கு. இது ஆப்ஷனல் தான். நம்ம கடைசியாக நெய் சேர்க்கும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு நல்லா சுவையான kadmba sambar ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாம்பார் ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளே பார்த்தா நமக்கு நல்லாவே மேரினேட் ஆகி இருக்கும் வாழைக்காய். இப்போ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா இறங்கிட்டு வேஸ்ட்டாக போய்டும், அதனால தான் நான் குறைவாக சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தா வாழைக்காவை எவ்வளவு சேர்க்க முடியுமோ அந்த எண்ணெயை பொறுத்து சேர்த்துக்கோங்க. போட்ட உடனே கலந்து விடாதீங்க, கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் அடங்கட்டும். பபுள்ஸ் அடங்கின பிறகு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக விட்டோம்னா கரிஞ்சு போகாமல் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லாவே வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டாச்சு.
இது ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு எண்ணெயில் பபுள்ஸும் அடங்கிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வாழைக்காவை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் நம்ம வெளியில் எடுத்துகிட்டு அடுத்தது ஃப்ரை பண்ணுறதுக்கு வேறு எண்ணெய் சேர்க்க வேண்டியது. அதை ஒட்டு மொத்த வாழைக்காயுமே நான் இதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் அதிலே சேர்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.